அடுத்து பார்த்தீங்கன்னா சகோதரர்களே, அதாவது வந்து பெண்களை எவ்வளவு கண்ணியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரிலாம் பெண்களை மதிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பவுல் சொல்லியிருக்காரு முதலாம் கொரிந்தியர் 7வது அதிகாரம் 36வது வசனத்துல தெளிவா சொல்றாரு. இதை வந்து இப்ப நீங்க உங்களுடைய வீடுகளில் நடைமுறைப்படுத்தி காட்டணும். என்ன செய்யணும்? ஆகிலும் ஒருவன் தன் புத்திரியின் கன்னிகை பருவம் கடந்து போனதினாலே அவள் விவாகம் பண்ணாமல் இருப்பது அவளுக்கு தகுதி அல்லவென்றும் அவள் விவாகம் பண்ணுவது அவசியம் என்றும் நினைத்தால் அவன் வந்து அவளையே கல்யாணம் பண்ணிக்கிறட்டும். எப்படியா? எவ்வளவு பெரிய கேவலம்! இதுதான் வந்து பெண்களை மதிக்கக்கூடிய லட்சணமோ? மனைவியர் உங்களுடைய விளைநிலங்கள்னு சொல்லப்பட்டிருந்த இதுல குர்ஆன்ல எது என்ன விளைநிலம் விளைநிலம்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப மகளுமா இதுதானா இது? பெத்த மகளை எப்படிங்க ஒருத்தன் சொல்லுவான் இத? பெத்த மகளை பார்க்கும்போது இதை படித்து வைத்துக் கொண்டு இதை வேதம் என்று வைத்திருக்கின்றீர்களே, உங்க வீட்டுல உங்க மகளை பார்த்தா உங்களுக்கு என்ன நினப்பு வரும்? கல்யாணம் ஆகாத மகளை பார்த்தா எப்படிப்பட்ட கேவலம்! இதை படித்து விட்டு எத்தனை பேர் கிறிஸ்தவத்திலிருந்து வெளியேறி இருக்கிறான், கேவலப்பட்டு நாத்தியனா மாறி இருக்கிறான். ஏன் மகளே அனுபவிக்க சொல்லுகிறா, கேவலப்பட்ட ஒரு புத்தகமாக இருக்கின்றது என்று சொல்லி let them மேரி, அவர்கள் இருவரும் திருமணம் முடித்துக் கொள்ளட்டும் என்று சொல்லி இவ்வளவுப்பட்ட கேவலத்தனத்தை சொல்லிவிட்டு இதை வந்து வேதம் என்று வைத்திருக்கின்றீர்களே, என்னன்னு கேட்டா மனைவியை வந்து ரொம்ப பத்திரமா பார்த்தா மகளே மனைவியாகனா அப்படித்தானா? அப்படியா? ஓ, அதெல்லாம் வருது, பின்னாடி வருது. பொண்டாட்டியை என்ன மாதிரிலாம் கேவலப்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் பின்னாடி வருகின்றது.
இன்னும் முதலாம் கொரிந்தியருக்கு வரும்போது அங்கே அவர்கள் சொல்லுகிறார்கள், மகளை கல்யாணம் செஞ்சு கொள்ளலாம் இருக்குன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டலாம் அவர் சொன்னாரு. அப்படி உலகத்துல எங்கேயாவது இப்படி அர்த்தம் கொண்டிருக்காங்களா? யாருக்கு இந்த அர்த்தம் வரும்னா இப்படிப்பட்ட சிந்தனையாளர்களுக்கு தான் இப்படி அர்த்தம் வரும். அந்த ரெண்டு வசனத்துக்கு அடுத்ததுக்கு விளக்கம் இருக்கு. ஒழுங்கா படிங்க முதல்ல. படிக்காம இருட்டடிப்பு செய்து இப்படிப்பட்ட வாதங்களை வைக்காதீங்க. 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 36, 37 அவர் வாசி காமிச்சிட்டு, ஆயினும் அதற்கு அவசியத்தை காணாமல் தன் இருதயத்தை உறுதியுள்ளவனாயும் சுயசத்தியம் உள்ளவனாயும் இருந்தால் தன் இருதயத்தில் தீர்மானிக்கிறவன் நன்மை செய்கிறான். அதுக்கு அடுத்த வசனம் 38 வசனத்தை வாசிக்க விட்டுட்டாங்க. அதை வாசிங்க முதல்ல. இப்படி இருக்க அவளை விவாகம் பண்ணி கொடுக்கிறவனும் நன்மை செய்கிறான். அங்க என்ன சொல்லப்படுகிறது? விவாகம் பண்ணி கொடுங்கள் என்று மிக தெளிவா 38ஆம் வசனத்தை விட்டுட்டு 36, 37 இப்படி அறகுறையா படிச்சுட்டு வந்து பேசாதீங்க. நீங்க பேசுறதான வாதங்கள் அவ்வளவு டுபாக்குரான வசனம் பார்க்கிறவங்களுக்கு விளங்கிக்கிறோம். நீங்க தவறான வாதங்களை முன்வைக்கிறீர்கள். தேவையில்லாத குற்றச்சாட்டுகளையும் தேவையில்லாத அவப்பெயர்கள் உண்டாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
பெத்த மகளை வந்து பவுல் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அனுபவிக்க சொல்றாருன்னு சொன்னோம். தெல்ல தெளிவா இருக்கின்றது. Let them மேரி, அதாவது அவர்கள் இருவரும் கல்யாணம் பண்ணிக்கிறட்டும் அப்படின்னா அந்த வசனத்தை ஏன் படிக்கிறீங்க, அது கீழே உள்ள வசனத்தை படிங்க. அப்படி வந்துகிட்டு வேற யாராவது கிடைச்சா கட்டியும் வை, அப்ப நீ ஜல்சா பண்ணு முடிஞ்ச வரைக்கும், அதையே நீ வேலையை பாரு, அது பாவம் அல்ல, எல்லாம் பண்ணிக்கோ. ஆனா வேற எவனா மாட்டிட்டான்னு வை, தள்ளி விட்டுரு, பிரச்சனை இல்லை. அடிமை பெண்கள் சம்பந்தமா என்ன கேள்வி கேட்டீங்க, சொல்லணுமா இல்லையா? எவ்வளவு பெரிய கேவலம்! இப்படிப்பட்ட கேவலத்தை வந்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இதுதான் எங்களுடைய இறைவனுடைய வேதம் என்று சொல்றதுக்கு எப்படிங்க உங்களால மனசு வருது? அப்போ நீங்க பதில் சொல்லணுமா இல்லையா?
அது மட்டும் இல்லாமல் புத்திரிகையின் கன்னிகை பருவம் மற்றும் அவர்கள், அதாவது புத்திரியின் கன்னிகை பருவம் கடந்து போனாக தகப்பன் விவாகம் பண்ணலாம் அப்படிங்கிற காரியங்கள்லாம் கற்பனையின் பேரில் எடுத்து வைத்த வாதம் தான். எதுவுமே ஒரு ஆதாரபூர்வமாக வசனத்தை மேற்கோள் காட்டி வசனத்தை விலக்கி வைக்கல. அவருடைய கற்பனையின் பேரில் வைத்த ஆதாரம், அதையும் நம்ம வந்து தெளிவான முறையில வந்துட்டு விளக்கி இருக்கிறோம்.
அதோடு மட்டும் இல்லாம மகளையே அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்க, விளை நிலங்களா உங்க மக உங்களுடைய விளை நிலமா, எவ்வளவு பெரிய கேவலம் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டோமே, பதில் சொன்னீர்களா? அது வந்து வேற ஆளுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு இருக்குல்ல, மகளை கல்யாணம் பண்ணலான்னு இருக்கே, இந்த கேவலத்துக்கு என்ன பதில்? இதுக்கு பதில் சொல்ல காணாம், பதில் சொல்ல துப்பு இல்ல. புத்திரின்னு தான் அதுல இருக்கு. கற்பனையா சொல்றோமா? பைபிள்ல உள்ளதை தானே சொன்னோம் புத்திரின்னு, அவ கற்பனையாவா சொன்னோம்? அப்ப இதுவும் வந்து அவர்களே ஒப்புக்கொண்டார்கள்.